அறிந்தோ அறியாமலோ தவறுவது மனித இயல்பு. அறிந்து அதை புரிந்து மன்னிப்பது தெய்வ இயல்பு. தன்னிடம் அன்பு வைத்தவரை நேசிப்பவன் மனிதன். தன்னிடம் பகை வைத்தவரையும் நேசிப்பவன் புனிதன். மனிதனாக வாழ்வது மிகவும் எளிது. ஆனால் மனித நேயத்துடன் வாழ்வது எப்போதும் பேரழகு. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும். வாழ்க்கையில் எதுவும் நிலையானது இல்லை. சந்தோஷமும் சோகமும் சிரமமும் எல்லாம் வந்து போகும். மேகங்கள் மாதிரி நீ மனதை அமைதியாக வைத்துக்கொள். அப்போது எல்லா பிரச்சனையும் மெதுவாக போய்விடும். என்ன நடந்தாலும் நான் தளரமாட்டேன், என் பகவான் பக்கத்தில் இருக்கிறார் என்று பக்தியோடும் நம்பிக்கையோடும் வாழ பழகிக்கொள்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.